ஓமன் கடலில் எண்ணெய் டேங்கர் கவிழ்ந்து விபத்திற்குள்ளான சம்பவத்தில் எட்டு இந்தியர்கள் உட்பட ஒன்பது பேர் பத்திரமாக மீட்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்க தீவு நாடான கோமரோசின் கொடியேற்றப்பட்ட பிரஸ்டீஜ் ஃபால்கன் என்ற எண்ணெய் கொள்கலன் கப்பல் ஒன்று ஏமன் நாட்டின் ஏடன் துறைமுகம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. ஓமனின் டுக்மேல் துறைமுக கடற்பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென விபத்திற்குள்ளான கப்பல் நடுக்கடலில் கவிழ்ந்துவிட்டது. இந்த விபத்தில் பதிமூன்று இந்தியர்கள் உட்பட பதினாறு பேர் மாயமானதாக ஓமன் கடல்சார் பாதுகாப்பு மையம் தெரிவித்திருந்தது. இதனையடுத்து நிகழ்விடத்திற்கு விரைந்த ஓமன் கடற் பாதுகாப்பு படை வீரர்கள் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். கப்பலின் பெரும்பகுதி கடலில் மூழ்கியிருப்பதால் பணியாளர்கள் சிக்கியிருக்கும் இடத்தை கண்டறிவதில் சிக்கல் நீடித்து வந்த நிலையில் இதுவரை எட்டு இந்தியர்கள் உட்பட ஒன்பது பேரை மீட்புக் குழுவினர் மீட்டுள்ளனர். எஞ்சியவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடந்து வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.